இனி வங்கதேசத்தினர் ஊடுருவ முடியாது. மத்திய அரசின் பலே திட்டம் ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறியது. கடந்த சில ஆண்டுகளாகவே வங்கதேசத்தினர் இந்தியாவிற்குள் ஊடுருவி இந்திய பிரஜைகளாகவே வாழ்ந்து வருகின்றனர். அதிலும் தமிழகத்தில் கொங்கு பகுதியில் இருக்கும் ஜவுளி உற்பத்தி நிறுவனங்களில் போலி ஆவணங்களை ஏஜென்ட்டுகள் மூலம் சட்டவிரோதமாக உருவாக்கி பணியில் சேர்கின்றனர். இது நாட்டின் பாதுகாப்புக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்து வருகின்றது. அதிலும் சமீபத்தில் வங்கதேசத்தில் நடைபெற்ற அரசியல் மாற்றம் காரணமாக பெருமளவு அந்நாட்டவர் சட்டவிரோதமாக வடகிழக்கு மாநிலங்கள் வழியே இந்தியாவிற்குள் ஊடுருவி வருகின்றனர். முக்கியமாக ஊடுருவும் வங்கதேசத்தினர் தமிழகத்திற்கு தான் செல்கின்றனர் என அசாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா சில மாதங்களுக்கு முன் எச்சரித்தார். இதனையடுத்து கொங்கு பகுதியில் தீவிரமாக தமிழக போலீஸ் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அதன் விளைவாக பல வங்கதேசத்தினரை கைது செய்தனர். கடந்த ஆண்டில் மட்டும் நூற்று எழுபத்தைந்து வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதில் நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்று வெளியே வந்த எழுபத்தைந்து பேர் காணாமல் போயிருப்பதாக சமீபத்தில் செய்திகள் வெளிவந்தன. குற்றச் செயல்களில் ஈடுபடும் வெளிநாட்டவர் நீதிமன்றத்தின் மூலம் ஜாமீன் பெற்று வெளியே வரும் பொழுது அவர்களை திருச்சி சிறப்பு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். ஆனால் அதை தமிழக காவல்துறை செய்யாமல் மெத்தனமாக இருந்தது பலத்த விமர்சனத்திற்கு ஆளாக்கியது. ஏற்கனவே தமிழகம் பயங்கரவாதிகளின் புகலிடமாக இருந்து வரும் நிலையில் தமிழக காவல்துறையின் இத்தகைய அலட்சிய போக்கால் பல விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதை உடனே சரி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வங்கதேசத்தினரின் ஊடுருவல் பிரச்சனையை சரி செய்ய மத்திய அரசு அதன் வேரையே அறுக்க இருக்கிறது. மக்களவையில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் இந்திய வங்கதேச எல்லை பாதுகாப்பு குறித்து பேசுகையில், வேலி அமைப்பதில் வங்கதேச அரசின் ஒத்துழைப்புடன் மத்திய அரசு செயல்பட்டு வருகின்றது. எல்லை கடந்த தீவிரவாதத்தை வேரறுப்பதில் இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்படும். நமது நாட்டின் பல்வேறு பகுதிகள் வங்கதேசத்துக்கு எல்லையாக அமைந்துள்ளன. இதனால் அந்த நாட்டிலிருந்து நமது நாட்டிற்குள் ஊடுருவல் இலகுவாக நிகழ்ந்து வருகின்றது. இதை தடுப்பதற்காக வங்கதேச எல்லையை சுற்றி வேலி அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் தற்போது எழுபத்தொன்பது சதவீத பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் எண்ணூற்று அறுபத்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலி அமைக்கும் பணி இன்னும் முடிவடையவில்லை. இதில் நூற்று எழுபத்து நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வேலி அமைக்க முடியாத வகையில் சாத்தியமற்ற சூழ்நிலை இருக்கிறது. நிலத்தை கையகப்படுத்துதல், எல்லையோர பாதுகாப்பு, வங்கதேச அமைப்பின் ஆட்சேபம், சதுப்பு நிலம், நிலச்சரிவு ஏற்படும் நிலம் போன்ற பிரச்சனைகளால் அங்கு வேலி அமைப்பதில் சிக்கல் நிலவுகிறது என அவர் பேசினார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.